உங்களுக்கெல்லாம் நான் முப்பது செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள என்ன அடிச்சதுக்காக என்கிட்டயும் அம்மாட்டையும் சாரி கேட்டு ஓடி போயிருங்க. இல்ல
என்னடா பண்ணுவ?
அடிப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய Dhanush fans YouTube channel. நான் உங்கள் சதீஷ்குமார். நம்ம தனுஷ் அண்ணா வந்து பல சாதனைகளை வந்து அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்காரு. வெளிலேருந்து பார்க்க நமக்கு தான் வந்து அதை சாதனை எல்லாமே அசால்ட்டு மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலேயே அவருடைய உழைப்பு தான், அவருக்கு மட்டும் தான் தெரியும் அதை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அந்த சாதனைகளை வந்து செய்கிறாருன்றத. அவருடைய முழுக்க முழுக்க அந்த சாதனைகள் எல்லாத்துக்குமே காரணம் அவருடைய உழைப்பு மட்டும்தான். பல தடைகளையும் வந்து உடைச்சி எறிஞ்சிட்டு சாதனையாளராக நிற்கிறார். இப்போது பாடலாசிரியர், பாடல் பாடக்கூடியவர், டைரக்டர், ப்ரொடியூசர், ஹீரோ. இந்தியில வந்து ரெண்டு மூவி நடித்தார். ரெண்டு மூவியுமே வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இந்தியில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேன்ஸும் வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து இந்தியிலேயே ஹீரோ நடிங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. இருந்தாலும் அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இல்லை நான் தமிழில் தான் வந்து நான் தொடர்ந்து படம் வந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஹாலிவுட்டில் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி கூட்டாங்க, நீங்கள் தான் நடிச்சே ஆகணும் அப்படின்னு. இவர் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு ரொம்ப நாள் சொல்லிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க இல்லை, எங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் தான் இந்த படத்துக்கு வந்து ஹீரோவாக நடித்து கொடுத்து ஆகணும் அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்ணதுனால அதுக்கப்புறமா நம்ம தனுஷ் அண்ணா ஹாலிவுட்லேயும் போயிட்டு நடித்தார். இது வந்து மிகப்பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ வந்து ஹாலிவுட்டில் நடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க அவருடைய உழைப்பு தான் காரணம். இதனாலே நம்ம வந்து தனுஷ் ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு கெத்தாக எல்லாரும் முன்னாடியும் சொல்லிக்கலாம். தமிழ் சினிமாவிலையும் முன்னணி நடிகராக வந்து இவர் விளங்கிட்டு வராரு. இவர் வந்து தொடர்ந்து வந்து பல சாதனைகளை வந்து செஞ்சுட்டே தான் வராரு. மாரி டூ படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய கட் அவுட் வச்சு ஃபேன்ஸ் வந்து நாங்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. மாரி டூ உடைய ட்ரைலராக இருக்கட்டும், எல்லாமே வந்து சாதனை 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 தான். மாரி டூ படத்தில் இருக்கக்கூடிய ரவுடி பேபி சாங்காக இருக்கட்டும், இப்போ வரைக்கும் வந்து பயங்கரமான சாதனைகளை செஞ்சுட்டே போகுது. வேறு எந்த சாங் வந்து கிட்ட கூட நெருங்க முடியாத சாதனையை அந்த மாதிரி ஒரு சாதனை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கு. தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தொரு மில்லியனுக்கு மேலே வந்து வியூஸ் வந்திருக்கு. தொடர்ந்து இந்த சாங்குடைய வியூஸ் வந்து அதிகமாகிட்டு தான் போயிட்டே இருக்குது. குறைந்த நாட்களில் வந்து இந்த மாதிரி ஒரு வியூஸ் வந்து எந்த பாடலுக்கும் வந்து வந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் வந்து இந்த ரவுடி பேபி சாங் வந்து என்னென்ன சாதனையை வந்து பிரேக் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து பாருங்கள். இப்போ புதுசாக என்ன சாதனை பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவிலே எந்த ஒரு ப்ரொடியூசரும் வந்து செய்யாத ஒரு சாதனையை நம்ம தனுஷ் அண்ணா வந்து செஞ்சிருக்காரு. அது என்ன சாதனைன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் நம்ம தனுஷ் அண்ணாக்கு Wunderbar studios னு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது. அந்த சேனல் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வட சென்னை சாங்ஸாக இருக்கட்டும், மாரி டூ சாங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவர் அந்த யூடியூப் சேனலை தான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற ப்ரொடியூசருடைய யூடியூப் சேனலை விட நம்மளுடைய இந்த Wunderbar studios யூடியூப் சேனலை தான் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியனுக்கு மேலே வந்து ரீச் பண்ணியிருக்கோம். வேறு எந்த ப்ரொடியூசருமே வந்து இந்த சாதனையை பண்ணல தமிழ்நாட்டில். நம்ம தனுஷ் அண்ணா தான் ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி பல சாதனைகள் வந்து நாளுக்கு நாள் புது புதுசாக செஞ்சுட்டே தான் போயிட்டே இருக்காரு. இவருடைய சாதனைகள் வந்து தொடர்ந்து தொடர்ந்துட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த நியூஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.